பழம்பெரும் நடிகை மற்றும் பாடகி எஸ்.வரலட்சுமி குறித்த சிறப்பு பதிவு இது. எஸ்.வரலட்சுமி 13/8/1925 பிறந்தார். இவர் தன் 7வது வயதில் பாலயோகினி என்ற தெலுங்கு படத்தில் 1937ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார்.
தென்றல் வந்து வீசாதோ தென்பாங்கு பாடாதோ செல்வ மகன்.
1938ஆம் ஆண்டு சேவா சதனம் என்ற தமிழ் படத்தில் எம்.எஸ். சுப்புலட்சுமியின் தோழியாக நடித்து தமிழ் பட உலகில் கால் பதித்தார்.
புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை.
1940இல் டி.ஆர். மகாலிங்கத்தோடு இணைந்து பரசுராமன் என்ற படத்தில் நடித்து எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தார். 1947இல் வெளிவந்த ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி என்ற வெற்றி படம் இவருக்கு பெரும் புகழை ஈட்டித் தந்தது.
ஏமாற்றந்தானா என் வாழ்விலே.
தொடர்ந்து தமிழிலும் தெலுங்கிலும் அன்றைய முன்னணி கதாநாயகர்களோடு இணைந்து பல படங்கள் நடித்தார் எஸ்.வரலட்சுமி.
வேயி சுபமுలు கలుగు నీకు పోయి రావే.
வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் சிவாஜிக்கு இணையாக நடித்தார் வரலட்சுமி. இந்த படத்தில் இவர் 3 பாடல்கள் பாடியுள்ளார். முதல் பாடல் தமிழ் கடவுள் முருகனை போற்றி பாடும் ஒரு பாடல்.
மனம் கனிந்தருள் வேல் முருகா.
வரலட்சுமி பாடிய இரண்டாவது பாடல் சிறுமி ஆட தாய்ப்பாடும் தாலாட்டு. மூன்றாவது பாடல் 3 பெண்கள் போட்டி போடும் ஒரு புதிர் பாடல்.
டக்கு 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 டக்குன்னு அடிக்கடி துடிக்கும் அடிக்கடி.
இவர் கவிஞர் கண்ணதாசனின் அண்ணன் தயாரிப்பாளர் ஸ்ரீனிவாசனை திருமணம் புரிந்தார். இவ்விணையருக்கு நளினி என்ற மகளும் முருகன் என்ற மகனும் உள்ளனர்.
மலை மன்னவா வேதம் நீ அல்லவா.
பல்வேறு கதாபாத்திரங்களில் 1985 வரை தன் நடிப்பை தொடர்ந்து வந்தார் வரலட்சுமி.
yedu thanthaanadi thilaiyile அதை பாட வந்தேன் அவன்.
நீதிக்கு தலைவணங்கு என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த தாலாட்டு பாடல் அந்த நாளில் வெகு பிரபலம்.
indha pachaikilikkoru செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன்.
கவரிமான் என்ற படத்தில் இளையராஜா இசையில் எஸ்.வரலட்சுமி பாடிய முதல் பாடல் இது.
கிளியே சொல்ல நீ வல்லாயோ.
எஸ்.வரலட்சுமி கடைசியாக நடித்த படம் குணா. இந்த படத்தில் இவர் பாடிய பாடல் இளையராஜா இசையில் இவர் பாடிய இரண்டாவது பாடல்.
உன்னை நான் அறிவேன் என்னை யாரறிவார் கண்ணில்.
உடல் நலம் குன்றி தன் 84வது வயதில் 22/9/2009 வரலட்சுமி இம்மண்ணை விட்டு மறைந்தார்.
கலைகள் பல நிலைநாட்டினான். தமிழாயும் அறிஞருக்கு சபை கூட்டி.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.